என்ன ஒரு மாதிரி முறைச்சோன்னு பயந்துருவோமோ?
நீங்க பயிருங்க, இல்லன்னா பயப்படாம போங்க. இந்த லட்டுல நீங்க கை வைக்க கூடாது.
ஏன் ஏதோ இவ வீட்ல உள்ள ரூபாயை கொடுத்து வாங்கிட்டு இருந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்கா. அந்த அன்னைக்கு பூமாரிக்கு வாங்கி கொடுத்திருக்காவ. பூமாரி சொல்லிட்டு நான் கை வைக்க மாட்டேன்.
ஓ, அவ்வளவு பெரிய ரோசக்காரியோ? பூமாரி சொல்லு மக்கா,
எத்தை நான் என்னத்தை சொல்லுது?
சும்மா தைரியமா சொல்லு, நான் பாத்துக்கிட்டேன்.
யார்ட்டே நீங்க இப்படி சொல்றீங்க?
இவ என்ன பண்ணாவ தெரியுமா? உன் மார்க் பார்த்துட்டு உங்க அம்மா ஆனந்த கண்ணீர்ல அழுதுட்டு இருக்காவ. இவிய போய் நின்னுட்டு என்ன பூமாரி பெயிலாயிட்டாலோன்னு கேட்காவ பாத்துக்க.
ஐயே சும்மா கேட்டிருப்பாங்களா இருக்கும் சின்ன பொண்ணே.
சும்மா கேப்பா. கேட்டுட்டு இப்ப வெக்கமே இல்லாம லட்டு எடுக்க வந்திருக்கிறது பாரு. பூமாரிய பத்தி என்னதான் நினைச்சாவளோ தெரியல.
ரொம்ப தான் இவ சங்கூதிட்டு இருக்கா. நம்ம சும்மா வீட்டு கேட்டோம், அதெல்லாம் ஒரு பிரச்சனை, இவ்ளோ பெருசுபடுத்தி பேசிட்டு இருக்கா இவ்ளோ நேரம் கழிச்சு. சின்ன பொண்ணு லட்டு எதுவுமே எனக்கு வேண்டாம், நீங்களே சாப்பிட்டுக்கிடுங்க.
என்ன
அம்மா கொஞ்சம் தள்ளி போறீங்களா? அந்த லட்டை வச்சுக்கிட்டு இருந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காவ. நல்ல மார்க் எடுத்த பிள்ளைக்கு முதல்ல லட்டு கொடுங்க. பூமாரி லட்டு சாப்பிடுவியா? லட்டு திங்காம யார் இருப்பா? என்ன மக்களே நீ சாப்பிடு. ராணியத்தை எல்லாருக்கும் கொடுங்க. எல்லாரும் எடுத்துக்கிடுவாவ, அதெல்லாம் சொல்லவே செய்யணும். எடுத்துக்கிடுங்கன்னு சொன்னா ஒரு நிமிஷத்துல இங்க இருக்க பெட்டியில இருக்க ஒண்ணும் காணாம போயிரும். நீ சாப்பிடுமா. ம் சூப்பரா இருக்குதே.
நம்மளும் ஒரு ரெண்டு மூணு எடுத்து தின்னு பாப்போம்.
சின்ன பொண்ணு ஆளுக்கு ஒண்ணுதான், பத்து கை உள்ள போடுவா.
எக்க ஒன்னெல்லாம் எனக்கு காணாதுக்கா, ஒரு மூணு எடுத்துக்கிட்டேன்.
ஆமாக்கு அதிகமாலாம் கேட்கல, ஆளுக்கு மூணுதான். என்ன நீ போங்கம்மா, நீங்க எல்லாம் கேட்க மாட்டிய. எம்மா நான் போய் தரேன். ஆட்டுமக்கா போ, இவள்கிட்ட இருந்து இந்த லட்டை காப்பாத்துறது பெரிய விஷயம், நான் காப்பாத்தி கொண்டு வரேன். சரிம்மா.
ஒன்னு
சாப்பிடுங்க,
ரெண்டு
கூச்சப்படாம சாப்பிடுங்க.
மூணு. ஓ எக்க போதும்.
எப்படி சின்ன பொண்ணு இப்படி திங்கா? ஒரே வாயில ஒரு பெரிய லட்டை அமுக்கியாச்சு. இவளால மட்டும் தாங்க இப்படி முடியும்?
என் நாலு முடி உங்களோட அதிகமாலாம் நான் ஒண்ணும் திங்கல. ராணியக்க ஒரு நாள் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கையில வச்சிருந்தா உக்கா வாங்கிட்டு அப்பதான் பேக்கரியில இருந்து வெளியே வரவ என்னைய பார்த்த உடனே படபடன்னு அவ்வளோத்தையும் வாயில பட்டாச்சு தெரியுமா? நான் அவ்வளவு அவ்வளவு ஸ்பீடு இல்லப்பா, ஒவ்வொன்னாதான் எடுத்து தின்னேன்.
பாருங்க ராணியக்கா, எப்பவோ நடந்தது சொல்லியா? ஏடி எல்லாரும் தூரம் வரவங்க, நானே ஒவ்வொருத்தவி வீட்டுக்கு எடுத்து வந்து மீதி இருக்கத ஊருக்குள்ள கொடுத்துறேன். ஏக்கா ரெண்டு மணிக்கு போகணும்லக்கா பள்ளியிடத்துக்கு, நீங்க எப்படி கொடுப்பிய?
ஆமாக்கா நாங்க கொடுத்துக்கிட்டியோம்.
ஆமா நீங்க தானே நல்ல சீர்ல குடுப்பியடி. உங்களுக்குள்ளே இப்படி சண்டை போட்டுக்கிட்டீங்க, இவ்வளவு லட்டு உங்க வாய்க்கே காணாது போல. ஆமா லட்சுமியா, இவ்வளவு நாள் நம்பி விடாத. ஏக்கா நம்ம ரெண்டு பேரும் மட்டும் கொடுத்துருவோமா? ஆ சரிம்மா. ஏக்கா எங்க வீட்டு உள்ளுக்காது தாங்க. தாரே வசந்தி, இப்படி ஒண்ணுமே கண்ணுல பாத்துறாத மாதிரி பேசாத. சரிடே, நான் தான் அப்படி பேசி மன்னிச்சிடுங்க. சின்ன பொண்ணு உமால இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கா, அவன் எடுத்தே தின்னுட்டா அதெல்லாம் ஒண்ணும் கண்ணு தெரியாது உங்களுக்கு. ஏ வசந்தி கோவப்படாத, வீட்டுக்கு கூட ரெண்டு வச்சு தருவா. லட்சுமி ஏதாவது கவர் கிடந்தா எடுத்துட்டு வாமா. இது மூணு பேருக்கு முதல்ல பங்கு பிரிச்சு வீட்டுக்கு அனுப்பி விடுவோம். நான் இருங்க எடுத்துட்டு வரேன்.
ஏக்கா நீங்க பல்ல எடுத்து போறீங்களா?
நான் எதுக்கு?
நான் போறேன்பா.
எதுக்கு சின்ன பொண்ணு?
எட்டு டிவில எல்லாம் வரலாம்ல, நம்மளும் அப்படி பெரிய ஆள் ஆயிவோம்.
நானும் வருவேன். அப்படி ஃப்ரீயா நான் தொடங்க போற கடைக்கு விளம்பரம் கொடுத்துடலாம்ல.
ஆமாக்க, முதல்ல உங்ககிட்ட தான் கொண்டு மைக்க நீட்டுவாங்க.
நினப்ப பாரு, ஏன் தர மாட்டாவ? நான் பூமாரிக்கு பக்கத்து வீடு, பூமாரி பத்தி எனக்கு நல்லா தெரியும். பூமாரி பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு அந்தால நான் என் கடையை பத்தி ஒரு விளம்பரமும் கொடுத்துருவேன். அந்த ஊர்ல ஒரு இடத்துல நான் கடை வச்சிருக்கேன், மேக்கப்லாம் போடணும்னா வாங்கன்னு சொல்லுவேன். ஏமா வசந்தி சொல்லியதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு தரக்கூடிய வட்டியை ஒழுங்கா தாம மொத வாரத்துல தாரேன்னு சொல்லி வாங்கிட்டு தரையே மாட்டேக்கா. நான் கேட்டு கேட்டு வாங்க வேண்டியதா இருக்கும் உன்கிட்ட.
அப்படி அக்கா தரமாட்டேக்காப்ல. ஏன்டா ஒரு வார்த்தை நீங்க இதை பத்தி சொல்லலையே?
ஏன் சொன்னா என்ன செஞ்சிருப்பா?
மூஞ்சிலே ரெண்டு சவிட்டு சவிட்டி இருப்பேன். முதல்ல இந்த அக்காட்ட சொன்னே வாங்கி கொடுக்காதுங்கன்னு.
ராணி அக்கா தான் பாவம் பார்த்து வாங்கி தந்தாவ, கரெக்டா கொடுக்கணும்ல. ஆமா, எங்க அப்பா என்னைய போட்டு ஏசியவ
என் நாலு முடி ஒழுங்கா ரூபாய் மட்டும் கொடுக்கல, முன்னாடி தொங்கி நாலு முடிய முடிச்சு ஆஞ்சு போடுவேன்.
ஆண்டு தள்ளிடுவா ஒரு வாடி பாட்டி இருந்தால நாமளா கொடுத்துருவேன். ஏங்க பிந்தி கொடுத்தாலும் அந்த மாசத்துக்குள்ள கொடுத்து முடிச்சிருவீங்களா? மாதிரி இப்படி சொல்லுதியே சின்ன பொண்ணுட்ட. ராணி அக்கா, ஆ லட்சுமியா, நாங்க புது கவர் நாலு கவர் இருக்குது, உங்க நாலு பேருக்கு எடுத்துடுங்க. எது கவர்ல எதுக்கு வாங்கி வச்சிருக்கீங்க?
எதுக்கு வாங்கி வச்சிருப்பாவ? கல்யாண நைட்டு வீட்டுல சுவாறு பிறக்க போறதுக்கு வாளி தட்டுன்னு பறக்கிட்டு இருக்கணும். இதுனா கவரை கொண்டுட்டு அந்த இடுப்புல சொருவிட்டு போலாம்ல.
அதுக்கு தானக்கா இங்க கிறுக்கு மாதிரி பேசாத சின்ன பொண்ணு. இது எதுக்கு அவளை போட்டு கோவப்படுத்திட்டு இருக்கா?
ஏக்க சும்மாக்க, அப்ப எதுக்குன்னு சொல்ல சொல்லுங்க.
மிந்தி எதுக்கோ வாங்கி போட்டதுக்கு இப்ப கவர் தரும்போது அங்க பத்திரமா வச்சிருந்தேன். இருவருக்குள்ள எடுத்து கொடுக்கணும் வந்தே பத்தியில பேசாம கையில கொண்டு போங்கன்னு சொல்லியிருக்கணும். சரி சரி கொண்டா, நாங்க எடுத்துக்கிட்டோம், நீ இப்ப பெறப்படு. ஆ சரிக்கா, எட்டு இந்தாருங்க. உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கிடுங்க, மனசாட்சிப்படி எடுங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். எக்கா எனக்கு எட்டு வேணும். ஏன்டா அளவெல்லாம் சொல்லாண்டா உமா, உனக்கு தேவைக்கு எடுத்துக்க. ஜாலி ஒரு இருபது போல எடுத்துருவோம்.
சின்ன பொண்ணுக்கு ஐம்பது.
என்னது ஐம்பதா? ஏற்கனவே மூணு முழுங்கியாச்சு. ஓ திங்கிய விஷயத்துல இவ்வளவு கண்ட்ரோல் பண்ணவே முடிய மாட்டேங்குது. எக்கனா பத்து எடுத்திருக்கேன்.
எக்க நானும் பத்து தான்.
நான் பதிமூணு.
பதிமூணா? ஏன் பத்து எடுத்த போதாதோ?
நேரு நீ கேட்காத, அதுக்கு ஒரு தகுதி உனக்கு கிடையாது. வாயில மூணு எடுத்து அமுக்கிக்கிட்டு இப்ப பத்து எடுத்திருக்கா, நீ பதிமூணு தானே எடுத்திருக்கா, அதே மாதிரி தானே நானும் எடுத்திருக்கேன்.
உங்க வீட்டுல மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறீங்க? நான் எனக்கு ரெண்டு பிள்ளைகளு, எங்க வீட்டுக்காரரு, எங்க மாமியாரு எல்லாருக்கும் சேர்த்து எடுத்திருக்கேன். உங்க வீட்டுல சியானா அந்த பிள்ளை மாதிரி நீங்க மூணு பேர் தானே?
சின்ன பொண்ணு விடு, கணக்கு கரெக்ட் தான். யார் இருந்தா என்ன, நீ பதிமூணு எடுத்திருக்கா, அவ பதிமூணு எடுத்திருக்கா, உமா நீ கூட ஒரு மூணு எடுத்துக்க. அப்படியாக்கா அப்ப எடுத்துக்கிட்டேன்.
ராணியக்கா நீங்க எத்தனை எடுத்திருக்கிறீங்க?
நான் ஆளுக்கு ரெண்டு கணக்கு வச்சு எட்டு எடுத்திருக்கேமா.
ஆட்ட அப்ப உமா எடுத்துக்க.
ஆ சரி சின்ன பொண்ணு, எடுத்துட்டு ஓடி வெளியே பாருங்க வீட்டுக்கு. ஒரு கிழங்கு நிக்கப்படாதாமா. ஏய் சந்தியா,
எக்க நான் வருவேன் உங்க கூட.
சும்மா இரு சின்ன பொண்ணு, யார் வரேன்டா? அவ வந்தானா நானும் வருவேன்க்கோ. அதான் அவளே வரேன்டா சொல்லியதுல வசந்தி, சும்மா இரு. மக்களே இந்த லட்டை கொண்டுட்டு வீட்டுக்கு போறியா? நீங்க எங்கம்மா போறியா? நான் லட்சுமி அத்தை கூட சேர்ந்து கொஞ்சம் லட்டெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு வரேமா எல்லாருக்கும். ஆ சரிம்மா, சித்தி வீட்டுக்கு போயிருப்பாவளோ. அவ என்ன பண்ணியாலோ தெரியல, எங்க இருக்கா? அங்க பரத்ததான் உட்கார்ந்திருக்காவ. சரி நான் கேட்டுக்கிறேன். ஆ சரிம்மா, நீ வசந்தி அத்தை உமா அதெல்லாம் வீட்டுக்கு போவல, அவிய கூட போயிரு. எக்க என்ன வசந்தி சும்மா வீட்டுக்கு போவா வீட்டுக்கு போவான்னு சொல்லிட்டு இருக்கிறியே? நான் போறேன்னு உங்ககிட்ட சொன்னேனா? நாங்க இப்போதைக்கு எங்கேயும் போற ஐடியால இல்ல, சும்மா இருங்க. ஏம்மா பிரச்சனை பண்ணாதுங்க, லட்டை நாங்க போய் கொடுத்துக்கிடியோம்.
எக்க நாங்களும் வருவோம். இனிலாம் லட்டுக்கு சண்டை போட மாட்டாங்க.
சரிம்மா, லட்சுமி கிட்ட கேட்டு முடிவு எடுத்துக்கிடுங்க. எனக்கு இதுக்கு ஒரு சம்பந்தமும் கிடையாது. அவ சொன்னா வாங்க, நமக்கு கவர் அப்படி வீட்டுல போய் ஆளுக்கு ரெண்டு சாப்பிடுங்க, அம்மைக்கு ரெண்டு இருக்கும், வச்சுடுங்க. ஆ ஏம்மா, இந்த மாதிரி வீட்ல இருந்தா என்ன அழகா இருக்கும் பத்தியலா? பின்னாடியே ஆறெல்லாம் ஓடுது. ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுல பின்னாடி வந்து பார்த்தா வந்தாலும் இதுல இருந்துட்டேன். அக்கா ஆடியால என்னதோ அதான் சந்தியாக்கங்க வந்தவெல்லாம் போய் சொல்லிருப்பாவுமா. ஆமா பத்தியா சித்தியோ? ஆ என்ன மக்கா? இந்தாங்க சித்தி உங்களுக்கு லட்டா. எங்க அம்மா கொடுக்க சொன்னவ. எனக்கு எதுக்கு மக்கா கொடுக்க சொன்னவ சித்தியோ? நம்ம வீட்டுக்கு போமா. எங்க வீட்டுக்கு வரியல? நான் வீட்டுக்கு போறேன். ஆ நான் வாரேன் அக்கா, வா போமா. எவ்வளவு சொன்னாலும் அறிவு இருக்கோ இதுக்கு. ஏ சுவாமி, என்னம்மா உடனே என்ன சொன்னீ? மத்தியானம் வீட்டுக்கு போனேன்னு சொன்னியே, கொஞ்ச நேரம் அங்க போய் இருந்துட்டு போவோமே. ஏன் சித்தி வீட்டுக்கு வரலையோ? பிளவுஸ் தைக்க வேலை நிறைய கிடக்குமா, வீட்டுக்கு போகணும் பத்துக்க. வேற தச்சு கிடலாம் சித்தியோ. எப்பவுமே வாரிய வர அன்னைக்கு இப்படி வீட்டுக்கு வராம போனா எப்படி? நான் ஒத்தையில தான் சித்தி போய் வீட்டுக்கு போகணும். அம்மா இந்த லட்டை கொடுக்க ஊருக்குள்ள போறாங்களாம். அப்படியே ஒத்தைக்கிதான் போறியோ? அப்ப உங்க வீட்டுக்கு வந்துட்டு அங்க பக்கத்துல இருக்க பஸ் ஸ்டாப்ல பஸ் ஏறிடலாம் பத்தியா? ஆமாமா அப்படி செய்வோம். எடி அத இங்க பெரியமையும் பார்த்தாச்சு, அக்காளையும் பார்த்தாச்சு. வீட்டுக்கு போய் அங்க யாரட்டி பார்க்க போறா? அங்க யாரும் இல்ல. சர்மி எல்லாம் காலேஜ் போயிட்டா. என்னத்துக்கு இவ்வளவு சந்தோஷப்படியான்னு தெரியல. அவளுக்கு எங்க வீட்டுக்கு வரதுக்கு ஆசையா இருக்கு. ஆமா, பெரியம்மா வீட்லயே இருக்கலாம் தான் இருக்கு எனக்கு. இரு மக்கா, அப்ப இவள இங்க விட்டுட்டு போறேன். இங்க எங்க பள்ளியோட பக்கத்துல இருந்து படிக்க வைங்க, நீங்களே பாத்துக்கிடுங்க. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிடுவோம் சித்தி, நீங்க விட்டுட்டு போக ரெடியா? அதை சொல்லுங்க. அதை கேளுக்க. நான் ரெடி தான். ஏன் எங்க அக்காட்ட கொடுத்துட்டு போறதுக்கு என்ன? சரி, உங்க அக்கா வரட்டப்ப கேட்டுக்கிடுவோம். இப்ப வாங்க சித்தி, நம்ம போவோம். ஆ சரி மக்கா. இங்க பின்னாடி தான் ஆறெல்லாம் வடுவு பத்தியா, அழகா இருக்கு பத்துக்க, குளு குளுன்னு. அதான் அப்படியே இருந்துட்டேன். ஆமா, இங்க நல்லா இருக்க பூமாரி வீட்டுக்கு பின்னாடி. நம்மளுக்கு இப்படி ஒரு வீடு அமையாம போச்சே. இப்படி இயற்கையெல்லாம் பார்த்து ரசிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் பத்துக்க. சித்தி, இதுக்கு என்ன? இதே மாதிரி ஒரு இடம் வாங்கி நம்ம வீடு கட்டிடலாமே. ஆமாமா கட்டிடலாம். ஏம்னா வீடு கட்டுறதுக்கு ஒரு பத்தாயிரம் தானே ஆகும். பத்து லட்சம் இருந்தாலும் கட்ட முடியாது மக்கா. ஐம்பது லட்சம் இருந்தா கட்டிடலாமா? ஆ ஐம்பது லட்சம் இருந்தா இடமும் வாங்கி வீடு கட்டிடலாம். ஆனா வேணுமே, யார்கிட்ட இருக்கு? பேங்க்ல என் பேர்ல ஒரு முப்பதாயிரம் தான் கிடக்குது. ஏம்மா எனக்கு பேங்க் அக்கவுண்ட்ல ஆயிரத்தி இருபத்தி எட்டு ரூபா இருக்குமா? என்ன பெரிய ரூபா! ஏங்க இவ்வளவு இருக்கும்ல? எனக்கெல்லாம் அது கூட இல்லம்மா. ஸ்கூல்ல டென்த்லயும் டுவெல்த்லயும் ரூபா போட்டுட்டா பாத்துக்க, அது மட்டும் தான் கிடக்கு. மொத்தம் ஒரு ஐயாயிரம் ரூபா கிடக்கும். மாதிரி ரூபா இல்லங்கறிய? வேற ரூபா நாங்களா போட்டதெல்லாம் இல்ல. இதுவு அவளுக்கு நாங்க ஒண்ணு போடலமா. அவ பள்ளியிடத்துல சேமிப்புன்னு சொல்லிட்டு நூறு ரூபா நூறு ரூபா வாங்குவாவ, அதுதான். அப்படியா? சரி சரி.
அஞ்சலி.
ஆ குமாரி, இந்த Dress சூப்பரா இருக்கு பாத்துக்க.
உண்மைக்கு நல்லா இருக்கா?
ஆ சூப்பரா இருக்கு, போட்டுட்டு போ.
ஆ சரி மக்கா, அத கேட்க தான் கூப்பிட்டேன். நீ எங்க கூட பள்ளியிடத்துக்கு வாரியா?
இல்ல குமாரி, நான் வரல, நீ போயிட்டு வா. எங்க அம்மா யாசுவோ பாத்துக்க. ரெண்டு மணி நேரத்துல வீட்டுக்கு வந்துறேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். எங்கனால எங்க அம்மா விட மாட்டாவ. உனக்கு ஒண்ணு விட்டாவ எப்படியோ.
அப்படியா? சரி, நீ எப்ப வீட்டுக்கு போ.
ஆ சரி அஞ்சலி, போயிட்டு வரேன். கவிதாயும் கூட்டிட்டு போறேன்.
ஆ சரி சரி. ம் இனி யார்கிட்ட கேட்க?
பூமாரியா, இது நம்ம பூமாரியா? ஆளே வித்தியாசமா இருக்கா?
உமாத்தே, நான் தான்.
துணி அழகா இருக்குவா, எங்க எடுத்தா?
ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு எடுத்தேன்.
எவ்வளவு ரூபா மக்கா?
ஆயிரத்தி நானூறு தே.
அப்படி அவ்வளவு தானோ? ஆனா துணி பார்க்க சூப்பரா இருக்கு பாத்துக்க. ஆளே இழைச்சதா நல்லாவே இழைக்கல, நீ ஏன் இழைச்சா? ஆமா, எங்கேயோ பெரிய ஃபங்க்ஷனு கிளம்பி போற மாதிரி இருக்கு. பேட்டி கொடுக்க தானே இப்படி போவாத.
எனக்கு ஒண்ணுமே தெரியாது தே, சும்மா பின்னி தான் போடுவேன். என் ஃப்ரெண்ட் தான் இப்படி தலையில சுட்டா.
யார் இப்போ வந்தல? ரெண்டு பிள்ளைகளா? அந்த பிள்ளைகளா?
ஆ ஆமா ஆமா.
இரு, நான் உனக்கு இழைச்சு விடேன்.
ஐயோ இருக்கட்டு தே மாதிரியா வருத்தப்படுவாள்ல மாத்துடா.
மாறி டிவில எல்லாம் பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொல்லிட்டு இருப்பாவ. கொண்டு நான் அழகா கட்டி விடேன்.
அப்படியே தே, அப்ப அழகா கட்டி விடுங்க.
சரி மக்கா, ஏன்ட்டு தலையில இருந்தா நீ பயப்படவே வேண்டாம். மேக்கப்புக்குலாம் நான் படிச்சிருக்கோம்ல. ஏக்கா அப்ப சொத்தால மேக்கப் போட்டு விடுங்க. ஏடி இடம் இருந்து செயல்படணும் டி. இப்ப இவ ஏதாவது ஃபங்க்ஷனுக்கோ கல்யாணத்துக்கோ எங்கேயாவது போனா மேக்கப் போட்டு விடலாம். இதுக்கெல்லாம் மேக்கப் போட்டுட்டு போக கூடாது. அப்படியா? ஆமா ஆமா. தலை மட்டும் இழைச்சு விடு மக்கா. சீப்பு எங்க இருக்குது?
அண்ணா அந்த பீரோ மேல இருக்குது.
ஆட்டா அடி எடுத்துக்கிட்டேன்.
கிளிப்லாம் வேணுமா?
ஒரு ரெண்டு மூணு இருந்தா போதும், தலையில இருக்கதே உருவிக்கிட்டேன்.
ஆ சரி தே.
ஏ இப்ப உண்மைக்கு அழகா கட்டி விடுது இலக்க.
உமாத்தே உண்மைக்கு நல்லா இருக்குவா?
ஆ நீ இதுக்கு முன்னாடி கட்டி இருந்த விட இது சூப்பரா கட்டி இருக்காவுமா. பாத்துக்க என்கிட்ட இவ்வளவு திறமை இருக்குன்னு என்னை குறைச்சு மதிப்பு போட்டுட்டு இருக்கிறீ எல்லாரும். நானும் எப்படியோ கட்டுவீன்னு நினைச்சேங்க, ஆனா அழகா தான் பண்றீங்க. எடி என்னி ஏன்டி புகழ்ந்துட்டு இருக்காத, அந்த நெட்டு மாட கூப்பிடு, அவட்ட சொல்லு. என்ன கூப்பிடியே? ஏ சின்ன பொண்ணே.
ஏ உள்ளதான் வந்து கிடக்குறீல. ராணி அக்கா வீட்டுக்கு போங்க வீட்டுக்கு போங்கன்னு துரத்திட்டு கிடக்காவ. ஆள் விழா காணமேன்னு தேடிட்டாலே சுத்தி சுத்தி.
ஆமா இத்தனோண்டு வீட்ல இருந்தா சுத்தி சுத்தி அடிக்காளி வா. எப்ப தேட ஆரம்பிச்சா?
இப்ப என்ன
எடி அத விடு, இங்க பாரு பூமாரிக்கு எப்படி தலையில சுட்டிருக்காவ பாரு.
இது யாரு? நம்ம பூமாரியா?
அவளேதான்.
சூப்பரா இருக்கு மக்கா.
அப்படியே தே, வசந்தி தான் இழைச்சு விட்டாவ தல.
நான் தலையை சொல்லலமா, ட்ரெஸ் சொன்னேன்.
கொழுப்பு பிடிச்சவா, நல்லா இருக்குன்னு சொல்லிரே பாதி இவளுக்கு.
ஏக்கா சும்மா விளையாண்டங்க, சூப்பரா இருக்கு.
Thank you thank you. அத முதல்ல சொன்னா என்ன, இனி கோவப்படுத்தி பார்த்துட்டு தான் சொல்லணும்னு நினைப்பா. அதுல ஒரு சந்தோஷம் தாங்க. சந்தோஷப்படுவீல்ல. என்னமக்கா சீப்பு எதுல வைக்கணும்?
அந்த கட்டில போடுங்க தே.
ஆ சரிம்மா. எடி போமா. எடி எங்க வீட்டு கிளம்பியாச்சா? ஆமாக்கா. இது யாரு? என் பிள்ளையா? குமாரி இந்த புது துணியை போட்டுட்டியா?
ஆமாமே, போடுவான்னு போட்டேன். தலையெழுத்தது நல்லா இருக்காம வசந்தி தான் இழைச்சு விட்டாவ.
சூப்பரா அழைச்சு விட்டுருக்காமக்கா. இது இந்த மேக்கப் கடையை சீக்கிரம் தொடங்க வேண்டியது நட்டி. கடையை வாங்கி போட்டாச்சு, தொடங்கினா என்ன மாதிரி? ஏக்க மேக்கப் பொருள் எல்லாம் வாங்குறதுக்கே ரெண்டு லட்சம் கிட்ட வேணுங்க. எல்லாம் வாங்கிட்டு தான் கரெக்டா தொடங்கணும். சும்மா ரெண்டு மூணு வச்சுக்கிட்டு ஒப்பைத்திட்டு இருக்க கூடாது. செய்ய வேலையை நீட்டா செஞ்சு விடணும்ல. ஆ சீக்கிரம் ரூபாயை பார்த்து தொடங்க வழியே பாரு. அழகா பண்ணி விட்டுருக்கா. எனக்கு ஏதாவது மேக்கப் பண்ணணும் கடைக்கு வருவோம்ல.
தாய் கிழவிக்கு மேக்கப்லாம் கேக்குவ. வசந்தி அக்கா ஏதாவது போட்டு விடுங்க இப்பமே.
இப்ப என்ன தட்டி படம் ஒண்ணு எடுத்துட்டு வரல. இப்பமே பாக்கிறதுக்கு பூ மாதிரிக்கு அம்மா மாதிரி இல்ல. பட்டு கட்டி நல்ல ஒரு நெக்லஸ் போட்டோன்னு ஆளே மாறிட்டாப்ல.
ஆமா ஏக்கா, அப்படி ஒரு தலையை மட்டும் இழைச்சு விட்டுருங்க, பூமாரிக்கு அக்கா மாதிரி இருக்கும்ல.
எனக்கெல்லாம் வேண்டாம்ப்பா, இது போதும். ஆமா ஏற்கனவே தலையை விரிச்சு நல்லா ஃப்ரீ ஹேர்ல தானே இருக்காவ.
எல்லாம் ஸ்டைலு தான். நல்ல டை அடிச்சு விரிச்சு போட்டு இப்படி யாராலையும் அந்த ஊர்ல.
சும்மா கடங்கட்டி மொவளுக்கு சுடிதாரு அம்மைக்கு தலையும் சேம் கலர்ல இருக்குது.
ஏக்க பேசாம அவளுக்கு சுடிதார் வாங்கி நீங்க போட்டுக்கிடுங்க, கரெக்டா இருக்கும்.
சும்மா கடங்கடி. இந்த கலர் எனக்கு பிடிச்சிருக்கு, டை அடிச்சு வச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன செய்வு? வேணும்னா நீயே அடிச்சுக்க.
ஆமா, இந்த செம்பட்ட கலரையும் மாத்த முடியலன்னு எனக்கு வருத்தமா இருக்குது. கருப்பா வேணும்னு இருக்கு. எப்படிதான் இதெல்லாம் அடிச்சுட்டு வெளியே தெரியுதுல தெரியல.
ஏன் முடி நான் அடிக்கேன், உனக்கு என்ன பண்ணுது? போ. என்ன இன்னைக்கு லட்சுமி அக்கா ஒரே சிரிப்பா தான் இருக்குது. ஆமா, டிவில வர போறாவல அப்படிதான் சிரிச்சிட்டு இருப்பாவ.
ம், பயங்கர சிரிப்பா இருக்குவே. வாய வரு, இங்க இருந்து வட இந்தியா வர போயிரும் போல.
கோவப்படுத்தி பார்க்கணுமே நின்னுட்டு இருக்கிறியே. கோவப்படக்கூடாதுன்னு நான் இருக்கேன், பேசாம போயிருங்க.
போறேன் போறேன், நீங்களாவது இப்படி வாயில சொல்றிய. ராணிய கமிட்டிக்கு வந்தவ கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுவாவ.
ஏ ராணி அக்கா, தெரிச்சு ஓடிட்டாள்வல்ல.
லட்சுமி,
ஆ வாங்க, அழகா இருக்கிறீங்க இப்படி போட்டா. ஆமாப்பா அழகா இருக்குது. அடிக்கடி இப்படி போடலாம்ல. அப்ப ஏப்ப எப்ப பார்த்தாலும் இந்த பனியன் லுங்கியோடயே அலையிறியே?
தோட்டத்து வேலையில அதுதான் மக்கா கரெக்டா இருக்கும். இப்படி வெள்ளை வேட்டியை போட்டுட்டு போனேன்னு வை, ஒரு நிமிஷம் கூட தாங்காது. மாதிரி உங்க அம்மா தான் துவைக்க கஷ்டப்படுவா. அவளுக்காண்டி தான் அப்படி போட்டுட்டாலேயே.
துவச்சு தரதுக்குலாம் எனக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது. நீங்க எப்பவுமே நீட்டா போட்டுட்டு போங்க, அது போதும். தோட்டத்து வேலை செய்யும் போது மட்டும் வேற ஏதாவது போட்டுட்டு மாறி எதுக்கு இப்படி போட்டுட்டு இருக்கலாம்ல. எப்ப பாரு அதை போட்டுட்டு எங்கனாலும் அலையுது. ஊருக்குள்ளோடு இதே தான் போட்டுட்டு சுத்தியது. எத்தனை பேர் என்கிட்ட கேட்டிருக்கோ தெரியுமா, உன் புருஷனுக்கு வேற துணியே கிடையாதானே.
சரி கூட இனி போட்டுடலாம்.
சரி சரி மக்களே, கொஞ்சம் இரு, இன்னொரு அரை மணி நேரம் இருக்கும்ல, என்ன பேசணும்னு ரெடி பண்ணிட்டு இரு. ஊருக்குள்ள போய் லட்டை மட்டும் கொடுத்துட்டு வந்துறியே.
லட்சுமி நீயே போறா?
ஆமாங்க, நானும் ராணியக்காயும் போயிட்டு வந்துறியோம். இந்த பிள்ளைகள் மூணு அப்படி கிடந்து அடி போடுது. அவள்கிட்ட கொடுத்து விடுறதுக்கு மனசே இல்ல. எல்லா லட்டை கீழே மேல சிந்தி போட்டுருவாள்வ. நானே கொண்டு கொடுத்துட்டு வந்துறியே.
அப்ப நானும் வாரேன். பைக்ல ஏத்திட்டு போய் அப்படியே ஒவ்வொரு தெருவுலையும் கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஆட்டப்ப வாங்க.
ஆ சரி, போய் பைக் எடுத்து வைக்க, நீ பின்னாடி வா.
ஆ சரிங்க. பூமாரியும் பாத்தியவங்க பையன்.
ஆமாம்மா, உங்களுக்கு இப்படி ஹெல்ப்பே பண்ண மாட்டாவ, எப்படி பண்ணியவ?
ம், நல்லா மாறிட்டாருடி. இப்படியே இருந்தா நம்ம குடும்பம் எப்படி இருக்கும் பத்தியா?
ஆமா, சந்தோஷமா இருக்கலாமா. இனி ஒரு கவலையும் இல்லம்மா நம்மளுக்கு. எத்தனை நாள் அப்பா நினைச்சு நம்ம அழுதுருப்போம். இப்ப பாருங்களா, அவையிலே வந்து நான் பைக் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லியாவ.
ம், சரி மக்கா, அப்ப வெயிட் பண்ணுவாங்கள, நான் போயிட்டு வரேன். நீ அதுக்குள்ள எப்படி பேசணும்னு கரெக்டா எல்லாம் ரெடி பண்ணி வை.
ஆ சரிம்மா.